எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறதுக்காக இல்லை, நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு கெட்ட நேரத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தாங்கன்றது மற்றவங்களுக்கு சொல்கிறதுல வந்து எந்த வகையிலையும் தவறு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அது நான் சொல்லணுன்னு என்றது என்னோடய கட்டாயம். எஸ், உண்மை. அப்பா வந்து எங்கள் அப்பா Mister GK Reddy was tested positive. ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்து கூட்டிகிட்டு போகல. சாரி, நான் I'm not against any hospitals or anything. தயவுசெய்து தவறாக நினைக்க வேணாம். வீட்டிலே இருந்து அப்பா வந்து நான் கவனிச்சிக்கிட்டேன். ஸோ அப்பா வந்து நான் செக் பண்ணும்போது அவரை பார்த்துக்கும் போது எனக்கும் அதே சிம்டம்ஸ் வந்தது. Well, the symptoms are, yes, you get temperature above 100, 103 temperature இருந்தது. அடுத்த நாள் வந்து கோல்டு காஃப் இருந்தது. எனக்கும் அன்றைக்கி நான் ராத்திரி வந்து நான் இது யாருக்கிட்டேயும் நான் சொல்ல, அண்ட் நான் வந்து அதே மாத்திரை எடுத்துக்கிட்டேன். அண்டு என்னோடய மேலாளர் ஹரிக்கும் அதே சிம்டம்ஸ் வந்தது. சிம்டம்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து சிவியர் ஃபீவர் வரும், அதுக்கப்புறம் வந்து கோல்டு காஃப் வரும். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அதை நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. There are 3 stages. நாங்கள் ஆயுர்வேதிக்கும் ஹோமியோபதி மெடிசன் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 4 நாளில் டெம்பரேச்சரும் குறைஞ்சி சிம்டம்ஸும் குறைஞ்சி, and in 7 days we were perfectly all right. Well, this is only to convey that we were all right by Ayurvedic medicine. இது ஏதோ ஆயுர்வேதிக் மெடிசன் வந்து நான் விற்கணுமோ இல்லை அதை அட்வொகேட் பண்ணுறதுக்காகவோ இல்லை, எங்களை என்ன காப்பாற்றிச்சு இந்த நேரத்தில்ன்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லணுன்றதுக்காக தான் இதை நான் பதிவு பண்ணுறேன். அந்த ஆயுர்வேதிக் மெடிசன் வந்து I'll be sharing it on Twitter also. You can take it. My sincere thanks to Doctor Hari. Thank you. ஒரு கடவுளாக, ஏன்னா டாக்டர்ஸை வந்து நான் கடவுளாக நான் பார்க்குறது. ஸோ அந்த கடவுள் வந்து எங்கள் அப்பாவுக்கு 82 வயசு. ஸோ அந்த நேரத்தில் வந்து முக்கியமான ஒரு மாத்திரை, அதாவது எடுக்க கூடிய மாத்திரைக்கு முன்னாடி உங்கள் எல்லோருக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம், கரோனா பற்றி நான் சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள் பாசிட்டிவ் ஆகுறதுக்கு முன்னாடியும் சரி, பாசிட்டிவ் ஆனாலும் சரி, நான் சொல்கிற ஒரே விஷயம், முக்கியமான மாத்திரை என்னென்னா பயப்படாதீங்க. Don't fear. இந்த பயம்தான் வந்து பாதி பேருக்கு கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையில் கொண்டு போய் சேர்க்குது. இது வந்து ப்ரூவ் ஆகிருக்கு நிறைய இடத்துல. The most important medicine is Do not fear. That is the first thing. கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். கண்டிப்பாக நான் இந்த வைரஸை வந்து ஃபைட் பண்ணுவேன்னு மனதைரியம் இருக்கணும். அந்த மனநிலையில் அந்த மாத்திரையை எடுத்தால் அந்த 100% க்யூர் ஆகும். அதுதான் எங்கள் அப்பாவுக்கு வந்து க்யூர் ஆச்சு. அவரோட கான்ஃபிடென்ஸில் தான் எனக்கும் அதே சிம்டம்ஸ் வந்தது. நானும் தன்னிலை படுத்திக்கிட்டு நானும் அந்த மாத்திரைகள் எடுத்தேன். ஹரியும் அதே மாதிரி அந்த மாத்திரைகள் எடுத்தேன். We three have come out of that danger and we are back to work. See, back to ஒர்க்குன்னு சொல்கிறது வந்து நாங்கள் ஏதோ ஒரு ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக பண்ணுறாங்க அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. We have really made sure that எங்களால் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் நாங்கள் வந்து we are back to normal life. இது நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு காரணம் வந்து நான் சொல்லக்கூடிய ரெண்டு விஷயங்கள். ஒன்று, கரோனா வைரஸ் வரதுக்கு முன்னாடியோ வந்ததுக்கப்புறமோ தயவுசெய்து பயப்படாதீங்க. முதல்ல தைரியமாக இருங்க, மாத்திரை எடுத்துக்கோங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். And yes, I will share the medicine also. It is not again advocating. இது வந்து நான் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு டாக்டருக்கு நான் வந்து ஒரு விளம்பரமோ ஒரு தனிப்பட்ட மருத்துவத்துக்கு நான் வந்து விளம்பரமோ நான் பண்ணுறதில்ல. இல்லை நான் வந்து யாருக்கு எதிர்ப்போ தெரிவிக்கிறதோ இல்லை. இது வந்து ஹியூமனிட்டிக்கு, ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷனுக்கு நான் சொல்லணுன்ற கட்டாயம். இப்போ கூட நான் சொல்லலைன்னா உண்மையிலே எனக்கு தூக்கம் வராது.